நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களை கும்ப ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி அஞ்சு வரும் மாதமாக பார்க்கும்பொழுது ராசி அதிபதியே இரண்டாம் இடத்திலிருந்து ஏழரை நாட் சனியோட கடைசி விரை அதாவது சனி என்று சொல்லப்படுகிற சனி கொண்டிருக்கிறது கடந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து கடந்த மூன்று நாள் மாதமாக குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு ராகு ராசிக்குள்ளேயே இருக்கிறார் கேது ஏழாம் இடத்துல இருந்து இருக்கிறார் ராகுவை குரு பார்க்கிறார் சோ கும்பராசிக்கு ராசிக்கு ஜென்ம ஜென்மசனி முடிந்து சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகள் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு தான் சொல்லணும் ஏன்னா ராசியை குரு பார்க்குறாரு அருமையான விஷயம் சனி விலகுனது அருமையான விஷயம் பட் இருந்தாலும் ராகு கேதுகள் ராசியோடு சம்மதப்படுகிறாருங்கிறது நம்ம மறந்துடக்கூடாது ஸோ அது குறிப்பாக ஏழாம் இடத்துல கேது இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய நம்ம யாரை மீட் பண்ணுறோம் டெய்லி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாக இருந்தால் கிளைண்ட்ஸு கொலீக்ஸு நம்மளோட வேலை செய்கிறவங்க கஸ்டமர்ஸ் அதெல்லாம் குறிக்கக்கூடிய இலாமிடம் தான் அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா பார்ட்னர்ஸு கஸ்டமர்ஸு வெண்டாஸு அசோசியேட்ஸு கான்ட்ராக்ட் போடுறவங்க எல்லாமே ஸோ இதில் பார்த்திங்கன்னா கேது இருக்கும் பொழுது சின்ன சில விஷயங்கள் அவ்வளோ பாசிட்டிவாக இல்லாமல் சிலது வந்து கொஞ்சம் ட்ரஸ்ட் இல்லாமல் சிலது டச் அண்ட் கோ சிலது வந்து கொஞ்சம் அப் அண்ட் டவுனாக போகக்கூடிய அமைப்புகள் இது மாதிரி உறவுகள் இது மாதிரி அசோசியேஷன் இது மாதிரி கான்ட்ராக்ட்ஸ் இது மாதிரி பார்ட்னர்ஷிப் இது மாதிரி கொலீக்ஸ் விஷயத்தில் இருக்குது ராசியில் ராகு இருக்கும் பொழுது குரு பார்வை பெறுவதனால சில விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக இருந்தாலும் சம்டைம்ஸ் குழப்பங்கள் கொடுக்கும் உறவுகளில் குழப்பங்கள் கொடுக்கும் யாரையும் நம்ப முடியாத மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்கும் அதே சமயத்தில் ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு மறந்துடக்கூடாது கொஞ்சம் ஒன்றுமே ஃபினான்ஷியல் விஷயங்கள் அவ்வளோ நம்ம நினைக்கிற அளவுக்கு பாசிட்டிவாக வரலை என்னதான் ஜென்மசனி முடிந்தாலும் ஒன்றுமே நம்ம கேஷ் ஃப்ளோ வந்து நம்ம பாசிட்டிவாக வருது பழைய மாதிரி நம்ம வந்துட்டோம் அல்லது கடன் பிரச்சனையிலிருந்து வந்துட்டோம் வர வேண்டிய பணம் வந்துருச்சு இப்போ கேஷ் ஃப்ளோ நல்லா இருக்குதுங்கிற அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி அமைப்பு ஒன்று வரலைங்கிறதா உண்மை ஸோ அதை நோக்கி தான் நம்ம போய் கொண்டிருக்கிறோம் ஆனால் குரு ஐந்தாம் இடத்துக்கு வருவதனால சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்குது என்ன மாதிரினா குழந்தைகள் விஷயங்கள் கொஞ்சம் பரவாயில்ல அவங்களோட கோஆப்ரேஷன் பரவாயில்ல அவங்களோட ப்ரோக்ரஸ் பரவாயில்ல அதே சமயத்தில் காதல் காதல் விஷயங்கள் உறவுகள் விஷயங்கள் அது எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது நம்மளே கொஞ்சம் குதூகலமாக இருக்கிறோம் லாபம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது திடீர்னு ஒரு குரோத் கிடைக்குது திடீர்னு ஒரு பணம் வருது என்னதான் பிரச்சனைகளும் சில பிரச்சனைகளும் ஜென்மசனியில் அந்த சில விஷயங்கள் இருந்தாலும் சில பெனிஃபிட்ஸ் மனசுக்கு இதமான சில உறவுகள் ம மனசுக்கு இதமான சில பண வரவுகள் சில பெனிஃபிட்ஸ் சில லாபங்கள் அதெல்லாம் இந்த குரு பதினொன்றாம் இடத்தோடு கனெக்ட் ஆகும்பொழுது வரதான் செய்கிறது மூத்த சகோதரர் மூலமாக சில விஷயங்கள் வருது திடீர்னு சில பண லாபங்கள் குடும்பத்துல ஒரு சுப விஷயங்கள் குடும்பத்துல ஒரு புதுசா ஒரு குழந்தை உருவாகுறது ஒரு ஒரு சுபமா வர்றது குடும்பத்துல ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் அது குறிப்பாக குரு திசை அது மாதிரி விஷயங்கள் நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு அது கண்டிப்பாக உண்டு மாத கிரகம் பார்த்தீங்கன்னா சுக்கரன் ஆறாம் இடத்துக்கு சுக்கரன் ஏழாம் இடத்துக்கு வர்றது ஒன்றுமே உறவுகள் நல்லா இருக்கு காதல் விஷயத்துக்கு நல்லது இன்னும் கொஞ்சம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல இன்னும் கொஞ்சம் அன்னோனியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் எல்லாம் பெட்டரா இருக்குங்க ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு மறையிறாங்க ஸோ இதெல்லாம் என்னன்னா கொஞ்சம் என்னதான் சில விஷயங்கள் பாசிட்டிவாக இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இப்போ கைக்கு வந்தது வாய்க்கு வரலைங்கிற மாதிரி கொஞ்சம் டிலேஸ் இருக்கும் கொஞ்சம் சங்கடங்கள் இருக்கும் இந்த மாதிரி திருமணத்துல சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா உடனே முடிவுக்கு வராது கொஞ்சம் இழுபறியாக இருக்கும் அதே சமயத்தில் திடீர்னு சில உடல் உபாதைகள் அது மாதிரி விஷயங்கள் வெளிநாடு பிரயாணங்கள் வெளி மாநில பிரயாணங்கள் அது மாதிரிலாம் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா செவ்வாய் எட்டில் இருந்துட்டு சனியின் பார்வை பெற்று உடல் உபாதைகள் மனசில் ஒரு பிரச்சனை பயம் திடீர் வி விபத்து க பலத் ரூமில் உழுந்துடுறது வண்டி போகிறப்ப சின்ன அடிபடுறது அது மாதிரிலாம் நடந்து கொண்டு இருந்த கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டரான அமைப்புகள் இருக்குது குறிப்பாக சொல்லணும்னா செப்டம்பர் செகண்ட் ஆஃப் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மாற்றம் இருக்குது இப்போது முதல் டூ வீக்ஸ் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது ஏன்னா செவ்வாய் ஆ எட்டாம் இடத்துலேருந்து சனி பார்வை பெறுவது எந்த ஒரு குரு பார்வையும் பெறாமல் இருப்பது பார்த்திங்கன்னா உடல் உபாதைகள் திடீர்னு அடிபடுதல் மரணத்துக்கு எப்போவான கண்டங்கள் விபத்துக்கள் எல்லாம் இருக்குது ஸோ நைட்டு டிராவல் பண்ணுறதுலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க வண்டியில் போகும்பொழுது கேர்ஃபுல்லாக இருங்க ஃபோன் பேசிட்டு போகிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வந்து இந்த டைமில் வந்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்காக போயிடும் ஏன்னா எட்டாம் பாவம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கிறார் எட்டாம் பாவா அதுபதியும் பார்த்தீங்கன்னா புதன் வந்து எட்டுக்கே வரார் எட்டுக்கே வந்து சனி பார்வை பெறுகிறார் ஸோ முதல் ரெண்டு வாரம் கரஃபாக இருக்கணும் அதுக்கப்புறம் ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல இதுதான் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு என்னதான் ஜென்ம சனி முடிந்திருந்தாலும் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து ஒரு பக்கம் சில விஷயங்கள் பாசிட்டிவாக இருந்தாலும் ஒரு பக்கம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் உறவுகளில் ராகு கேதுகள் இருக்கிறதுனால கொஞ்சம் சுணக்கங்கள் இருக்கும் புது தொடர்பு வரும் தொடர்பு வந்துட்டு போகும் எதுக்கடா அவங்க வந்தாங்க வாழ்க்கையில் எதுக்கடா போனாங்கன்னு தெரியாத அளவுக்குலாம் சில விஷயங்கள் இருக்கும் அதனால் இமீடியேட்டாக நீங்கள் கமிட் ஆகிக்காதீங்க எல்லாமே கொஞ்சம் பற்றும் படாமலும் கொஞ்சம் ஓசிச்சு சமயோஜ புத்திகள் ஓசிச்சு இருக்கும் பொழுது நல்லாயிருக்கும் ஏன்னா ராகு ராசிக்கு சம்மந்தப்படும் பொழுது திடீர்னு ஒரு போகத்தில் திடீர்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு ஆசையில் வந்து நம்ம செயல்படக்கூடிய அமைப்புகள் வந்து அதிகமாக கும்பராசிக்காரர்களுக்கு இது மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க ஸோ அதனால கொஞ்சம் மிக்சடான ஒரு மாதமாக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து கும்பராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருப்பதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எல்லா விஷயத்தையும் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீட்டு அதிபதியே எட்டர்ந்து ஒன்பதாம் இடத்துக்கு வராங்க ஒன்பதாம் இடத்துலேருந்து சுபத்துவமாக மூன்றாம் வீட்டை பார்க்கும் பொழுது குரு பார்வை பெறும் பொழுது முயற்சிகள் வந்து செகண்ட் ஹாஃப்லேருந்து நல்லா பெனிஃபிட் ஆகும் ரியல் எஸ்டேட் கேட்ரிங் துறையில் இருக்கிறவங்க இன்சூரன்ஸ் செக்டாரில் ஸ்போர்ட்ஸ் லைனில் அப்படி இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல பெனிஃபிட் வரக்கூடிய அமைப்புகள் மாதத்தின் இறுதி பகுதியில் வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு அதே சமயத்தில் சூரியன் புதன் எட்டில் இருக்கும் பொழுது அப் தகப்பனாருக்கு சில பிரச்சனைகள் நம்மளோட ஹெல்த்துக்கு சில பிரச்சனைகள் நம்மளோட இல்லத்தரசிகள் அதாவது கணவனாக இருந்தால் மனைவி மனவனாக இருந்தால் கனவிக்குள்ளே நம்ம கொஞ்சம் சில சுணக்கங்கள் வரக்கூடிய அமைப்புகளும் உண்டு ஸோ ஓரளவுக்கு எல்லாத்துலேயுமே கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்தில் என்னதான் நாலஞ்சு விஷயங்கள் பிரச்சனையானாலும் லாபங்களும் பண வரவுகளுக்கும் பிரச்சனை இருக்காது குழந்தைகளுக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள் படிப்பு விஷயத்துலேயும் கொஞ்சம் பாசிட்டிவாக போகக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உள்ளத மாதிரி தான் இருக்குது பட் என்னதான் இருந்தாலும் ஜென்மசனி முடிந்தாலும் இன்னும் ஏழரை நாட் சனி வந்து கும்பராசிக்காரர்களுக்கு முடியவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் சனி ஒன்று இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் அந்த சனியே வந்து எட்டாம் வீட்டையும் பார்ப்பதனால் ஒரு மாதிரி தூக்கம் விஷயத்தில் ஹெல்த் விஷயத்தில் உறவுகள் விஷயத்தில் எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் குறிப்பாக பார்த்திங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியில் போகிறப்போ பாத்ரூம் யூஸ் பண்ணுறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா கீழே தண்ணி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து ஏதோ ஒரு ஓசனையில் போய் நம்ம மாட்டிக்கூடாது ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு மிக்சடான ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாதம் இருக்குது என்னதான் குரு ஐந்தாம் இடத்துலேருந்து குழந்தைகள் விஷயங்கள் உறவுகள் விஷயத்தில் சில பாசிட்டிவான சில விஷயங்கள் திடீர் பண உறவு திடீர் சுப விஷயங்கள் வந்து நம்ம குடும்பத்தில் நடக்கிறது அது மாதிரி விஷயங்கள் பாசிட்டிவாக இருந்தாலும் நான் முதலே எச்சரிக்கை சொன்ன மாதிரி கொஞ்சம் உடல் விஷயத்துலையும் பண விஷயத்துலையும் அந்த திடீர்னு ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்து நமக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு சில இளைஞல்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுடைய ஜாதகத்துல அது மாதிரி எட்டாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது நடந்துவிடக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய மாதமாகவும் கும்பராசிக்காரனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாதம் இருக்கிறது இதுவரை பார்த்தது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எந்த தசாபுக்திகள் கொண்டிருக்கிறது எந்த லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்குது திக்பலம் எப்படி இருக்குது ஸ்தானபலம் எப்படி இருக்கு திக்பலம் எப்படி இருக்கு அந்த லக்னத்துக்கு ஏற்றவாறு ஒரு சாதகமான தசா புக்திகள் போய்கொண்டிருக்கிறதா அல்லது வரக்கூடாத தசா புக்தி போய்கொண்டிருக்கிறதா புக்திநாதன் எப்படி இருக்கிறார் புக்திநாதனுக்கும் தசநாதனுக்கும் உள்ள தொடர்பு என்ன ஆறு எட்டு காம்பினேஷன் இருக்கா அல்லது கேந்திரத்துல இருக்கா தசநாதனும் புக்திநாதனும் கேந்திரத்துல இருக்கா அது தசநாதனுக்கு பன்னெண்டாம் இடத்துல புக்திநாதன் இருக்காரா இதெல்லாம் வைத்துதான் துல்லியமான பலன்கள் வந்து நாம் இப்ப பேசின அந்த கோச்சார அமைப்பு குரு பயிற்சி சனிப்பெயர்ச்சி ராகு பயிற்சி அப்புறம் மாத கிரகத்தின் பயிற்சி செப்டம்பர் மாத பலன் பார்த்தோம் இல்லைங்களா அந்த பயிற்சி பலனையும் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய தசாபுக்திகளும் உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை நம்ம சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே நெக்ஸ்ட் வரக்கூடிய காலகட்டம் அடுத்து வரக்கூடிய ஷார்டர் மூன்று மாதம் ஆறு மாதம் எப்படி இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய இரண்டு வருடம் நாலு வருடம் ஆறு வருடம் எப்படி இருக்க போகிறது அடுத்த வரக்கூடிய தசாபக்திகள் எப்படி இருக்குது இப்போ கேட்கக்கூடிய கேள்விக்கு என்ன பதில் கொடுக்குது சாதகமான ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கலாமா அல்லது கொஞ்சம் டிலே இன் கம் எதிர்பார்க்கலாமா அல்லது உடனே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குதுங்கிறது எதிர்பார்க்கலாமாங்கிறது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை துல்லியமாக ஆராய்ந்து இப்போ நம்ம பேசின பேர்ச்சி பலனையும் கோச்சார பலனையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்களை எடுத்து அது மூலமாக நீங்கள் வாழ்க்கை முடிவுகளை எடுத்து இந்த சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறை மூலமாக நல்ல ஒரு பலனையை நீங்கள் அனுபவித்து வெற்றி பெற முடியும் என்று இந்த வீடியோவில் கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்